வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். சேலத்தில் எல்லை பாதுகாப்பு படை முன்னாள் படை வீரர்கள் சங்க ஆலோசனை கூட்டம் சேலம் மாவட்ட தலைவர் செல்வராஜ் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் மாநில தலைவர் சீனிவாசன், துணைத் தலைவர் பாண்டியன், PRO செல்வம், தென்மண்டல இணைச் செயலாளரும் தேசிய மனித உரிமை சமூக நீதி Council of India Global Tamil Nadu மாநில பார்வையாளருமான ஆர். ராமன் உட்பட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். Kalam News செய்திகளுக்காக சேலத்திலிருந்து செய்தியாளர்.
முன்னாள் படை வீரர்கள் நலச்சங்கம் சார்பாக சேலத்தில் நடைபெறும் இந்த கூட்டத்திற்கு வருகை தந்த அனைவரையும் முதலில் வணக்கத்துடன் வரவேற்கிறேன். ஆர். ராமன், மதுரை மாவட்டம். எல்லாரும் அவங்க பிரச்சனையை சொல்றீங்க, ரைட்டு, ரொம்ப சந்தோஷம். ஆனால் இந்த கேண்டீன் எப்படி வந்துச்சு, யார் யார்கிட்ட போய் முறையிட்டா, யார் கொடுத்தது? நம்ம பிஎஸ்எஃப்ல ஏசிஐலிருந்து இன்னைக்கு ஐஏஎஸ் பாஸ் பண்ணி வந்த ஒரு கலெக்டரு நம்மளுக்கு எல்லாமே செஞ்சார். ஏன்னா அவர் நம்ம கஷ்டத்தை அறிஞ்சவர், கொடுத்தாரு. அந்த கொடுத்தது நம்ம ஆளுகளுக்கு பிடிக்கல, அதை ஒரு கேஸை போட்டு நிப்பாட்டாங்க ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, வேலூர் கேண்டீனில் பாரபட்சம் இல்லாமல் எல்லாத்துக்குமே நம்ம கொடுத்தோம். வேலூர் கேண்டீனை ஃபோக்கஸ் பண்ணி பேசணும்னு தலைவர் நினைப்பாரு, அதை நினைக்கக்கூடாது. எல்லாத்துக்கும் நம்ம கொடுத்தோம். அதை வந்து தப்பான முறையில் ஆஃபீஸருக்கு சொல்லி அதை நிப்பாட்டினாங்க. தஞ்சாவூர்லையும் திருநெல்வேலியையும் கேண்டீன் ஆரம்பிக்கிறதுக்கு திருநெல்வேலிக்கு எல்லாமே கொண்டு போய் கையில் கொடுத்தான். ஆர்டரை வாங்கி வேலூர்லேருந்து திருநெல்வேலிக்கு கொடுத்த ஆர்டரை கையில் கொடுத்தோம். கையில் கொடுத்ததை அவங்க இம்ப்ளிமெண்டேஷன் பண்ண தெரியல, ஓப்பன் பண்ண தெரியல, அது அப்படியே நின்று போச்சு. இப்போ பிரைவேட்டாக வச்சு அசோசியேஷன் மூலமாக நடத்திட்டு இருக்காங்க. அதுக்கு இப்போ வேலை நடந்துருக்கு. 2023ல சீஃப் செக்ரட்டரி இறையன்பு இருந்தார். இறையன்புட்ட போய் தலைவர் எல்லாருமே போய் பெட்டிஷன் கொடுக்குறான். எங்க மீட்டிங் முடிஞ்சு அப்போ அவர் என்ன சொல்றாரு, நான் தமிழ்காரன், உங்களுக்கு நான் செய்யாம எவனும் செய்ய முடியாதுன்னாரு. சொல்லி மூணாம் நாள் சீமா அகர்வால் ஐபிஎஸ் 5% கோட்டா நிப்பாட்டு. ஏன் தமிழ்காரர் சொல்லி நிப்பாட்டின சொல்லி. அது என்ன சொல்லுச்சு, நான் முன்னாடியே இந்த ட்ரைனிங் குரூப்ல இருந்திருந்தேன்னா, செலெக்ஷன் கமிட்டியில் இருந்திருந்தேன்னா உங்களுக்கு அந்த 5% இல்லாமல் இருந்திருக்கும். நீங்க 60 வருஷம் வேலை பார்க்கக்கூடிய ஆளு, உங்களுக்கெல்லாம் வந்து கோட்டா கிடையாது அப்படின்னு.
அதுக்கடுத்து இது பண்ணா திருப்பி அவங்க 3% கொடுத்தாங்க. 3% சரி கிடையாது. ஐபிஎஸ் ஆஃபீஸர் வரக்கூடாதுன்றது ஒரு கட்டாயமான ஒரு வேண்டுகோள். ஆனால் வந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர்லேயே ஒரே ஒரு ஆள் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணார். யாரு? பதோரியா, பிரகாஷ் சிங் பதோரியா. பிரகாஷ் சிங் பதோரியா. அவர் என்ன சொன்னாருன்னா, ஒரு மாசம் சம்பளம் வாங்கி ஒரு ஜவான் அவனோட செலவு, சாப்பாடு செலவு எல்லாம் போக ஒரு பவுன் தங்கம் வாங்க முடியுமா, மிச்சம் இருக்குமா, அவனோட சம்பளத்தை கொடுத்துருங்க. பே கமிஷன் கமிட்டியிலிருந்து அதை தூக்கி இருக்காங்க. நீ என்னடா தூக்கி இருக்கிறது, நானே வெளியே போறேன்னு போயிட்டாரு. ஃபீல்டுக்கு வரணும். ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஃபீல்டுக்கு வந்து சிப்பாய் என்ன டியூட்டி பார்க்குற, ஹவில்தார் என்ன டியூட்டி பார்க்குறான்னு பார்க்கணும். வரமாட்டாங்க. ஆனால் அவர் வந்தார், கஷ்டத்தை பார்த்தாரு, சொன்னார். கமிட்டி ஃபோர்த்து பே கமிஷனில் ஆர்மிக்கு 810 ரூபா, பிஎஸ்எஃப் 850 ரூபா. ஆர்மிக்காரன் கூட சண்டை போட்டேன் சிப்பாய். பிஎஸ்எஃப் காரனை காட்டில் எங்களுக்கு ஏன்டா சம்பளம் கம்மியாக கொடுக்குற, எனக்கு கூட கொடுங்க. எல்லாத்துலேயுமே அவர் சொன்ன மாதிரி எல்லா ஃபீல்டுலையுமே பிஎஸ்எஃப் காரன் ஃபஸ்ட்டு. டியூட்டியாக இருந்தாலும் சரி, ஃபிசிக்கலாக இருந்தாலும் சரி, சம்பளமாக இருந்தாலும் அதை நம்ம தான் அதிகமாக வாங்கணும். அதை நிப்பாட்டினாங்க.